அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய பனிரெண்டு மாதங்களில் ஏழாவது மாதமாக திகழக்கூடிய ரஜபு மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கின்றோம். ரஜபு மாதம் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாத சில செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இன்றைக்கு பரவலாக பேசப்பட்டு வருவதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். யார் என் மீது பொய்யை புனைந்து சொல்வாரோ அவர் தன் இருப்பிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்லாத ஒன்றை ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஒருவர் சொன்னால், அதை நம்பினால் அவர் நரகவாதி என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக ஒரு செய்தியை பரவலாக இன்றைக்கு பேசி வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னதாகவும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அதை அறி அறிவிப்பதாகவும் ஒரு செய்தியை பரப்பி வருகிறார்கள். அது என்ன செய்தி அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்களாம். ரசூலுல்லாஹ் சொல்லலை, சொன்னதா சொல்றாங்க. என்ன சொன்னாங்களாம்? இன்ன ஃபில் ஜன்னத்தி நகரன், சொர்க்கத்திலே ஒரு ஆறு இருக்கிறதாம். ஒரு ஆறு. யுகாலு லஹு ரஜப, அதற்கு ரஜப் என்று சொல்லப்படுமா. தாமிரபரணி அந்த மாதிரி ஆறுலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி சொர்க்கத்தில் ஓடக்கூடிய அந்த ஆறுக்கு பேரு ரஜபா. அஷத்து பயாலன் மினல் லபனி, பாலை விட அதனுடைய தண்ணீர் வந்து வெண்மையாக இருக்குமா. வஹலா மினல் அசலி, தேனை விட இனிமையாக இருக்குமா. இந்த ஆற்றிலிருந்து தண்ணீரை குடிக்கின்ற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, மண் சாம யோமன் மின் ரஜப, ரஜபு மாதத்தில் யார் ஒரு நாள் ஒரு நோன்பை வைப்பாரோ, ஏதாவது ஒரு நாள் ரஜபு மாதத்தில் ஒரு நோன்பு நோற்றால், சகாஹுல்லாஹு தாலா மின் தாலிக்கன் நகரி, அந்த ஆற்றிலிருந்து அவருக்கு தண்ணீரை புகட்டுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாத, இது லைஃபான ஹதீஸ் கூட கிடையாது, மௌதுஆன ஹதீஸ் என்று ஹதீஸ்கள் குறிப்பிடுகிறார்கள். மௌது என்று சொன்னால் புனையப்பட்டது, இட்டுக்கட்டப்பட்ட செய்தின்னு அர்த்தம். ரசூல்லா சொல்லாத ஒன்ன சொன்னதா இட்டு கட்டுறது, அதுதான் மௌதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த ஹதீஸை ஹதீஸாக நாம் ஏற்றுக்கொள்வது கூடாது. இது ஹதீஸே அல்ல. பெருமானாரின் மீது பொய்யை துணிந்து யாரோ ஒருவர் சொல்லி இருக்க அது இன்றைக்கு பரவலாக பேசப்பட்டு வருகிறது.
நோன்பு எப்போ வேணாலும் வைக்கலாம், அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ரஜபு மாசத்துல நோன்பு வைக்கலாம், தப்பே இல்லை. ஆனால் இதை நம்புவது தவறான ஒரு காரியம் என்பதை நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷாருஹு தஆலா சத்தியத்தை அறிந்து அதன்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.